சென்னை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் மழை வெள்ளத்தால் வீட்டில் முடங்கி கிடந்த பெண் ஒருவர் திடீரென மயங்கிய நிலையில் அவரை பேரிடர் மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டு முதலுதவி அளித்திருக்கின்றனர். இதுகுறித்த விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்கள்.
மழை வெள்ள பாதிப்பு காரணமாக சென்னை அடுத்த பெரும்பாக்கம் பகுதியில் வீடுகளை மழை வெள்ள நீர் சூழ்ந்து தொடர்ந்து இருந்து வரக்கூடிய நிலையில் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மழை வெள்ளம் இன்னும் வடியாத காரணங்களால் பல 2 நாட்களுக்கு மேலாகவே அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெரும்பாக்கம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் இருந்த பெண் ஒருவர் திடீரென மயங்கிய நிலையில் தகவல் கிடைக்கப்பெற்ற தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் அங்கு விரைந்து முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அங்கிருந்த அந்த பெண் ஒருவர் அவருடைய தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினரால் பத்திரமாக ஸ்ட்ரெச்சரில் வைத்து மீட்கப்பட்டு அங்கிருந்து ரப்பர் படகு மூலமாக அந்த மழை வெள்ளம் சூழ்ந்திருந்த பகுதியை விட்டு வெளியே அழைத்து வரப்பட்டார். அந்த அழைத்து வரப்பட்ட காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி முழுவதுமாகவே மழை வெள்ளம் சூழ்ந்து கடந்த 2 நாட்களாகவே எந்த ஒரு நிவாரண உதவியும் இன்றி பொதுமக்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது போன்ற நேரங்களில் மழை வெள்ள பாதிப்பு மக்களை மீட்பதற்காக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினரால் மீட்கப்பட்ட காட்சி பெரும் ஒரு நிகழ்வாகவே இருந்து வந்தாலும் அந்த பகுதியில் இருப்பவர்கள் இன்னும் பலரும் தொடர்ந்து மீட்கப்பட்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.